வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கு. அதாவது நகையை திருடிட்டான்னு சொல்லி போட்டு நிகிதா கம்ப்ளைண்ட் கொடுக்க அடித்து கொலை செய்யப்பட்டார் போலீஸ்காரரால். இப்போ அஞ்சு போலீஸும் வந்து உள்ள லாக்கப்பில் தள்ளியாச்சு. மற்றபடி வந்து குற்றப்பத்திரிக்கையும் தாக்கல் பண்ணியாச்சு. அப்புறம் அப்பப்போ விசாரணை, சுற்றி இருக்கிற அனைவருக்கும் விசாரணைங்கிற பேரில் சிபிஐ கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாத்தையும் விசாரணை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி சிபிஐ ஒப்படைத்ததுக்கு பின்னால் அந்த கேஸு தானாக அப்படியே மைல்டாக போயிட்டுருக்கு. மதுரையில் சிபிஐ ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வந்து நாலு போலீஸ் ஆஃபீஸர் வருவாங்க போவாங்க, சிபிஐ அதிகாரி வருவாங்க போவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் சிங்கிளாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் உட்காந்துருந்துருக்கிறார். அப்போ திடீர்னு ஒரு நாலு பேர் வந்து ஒரு ஆட்டோவில் மர்மமான முறையில் வந்து அந்த சிபிஐ அலுவலகத்தை அப்படி நோட்டம் விட்டுட்டு போனாங்களாம். இவர் எட்டி பார்த்துருந்துருக்கிறாரு. யாரா அது சந்தேகம்? ஏன்னா போலீஸ் ஆஃபீஸரில் இவர், இவருக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு நபர் வந்தாலும் சரி, உண்மையான ஒரு நபர் வந்தாலும் சரி, சந்தேகம் கட்டாயமாக வரணும். அவங்க பேர் தான் போலீஸ். டக்குன்னு பார்த்துருக்கிறாரு. அவங்க இருந்தவங்க நாலு பேர் ஆட்டோவில் வந்து அப்படியே நோட்டம் விட்டுட்டே போயிட்டுருக்குறாங்க. அப்புறம் திரும்ப இருந்து நின்று பார்த்து போயிருக்கிறாங்க. அப்புறம் திரும்பி ஆட்டோவில் சல்லுன்னு போயிட்டாங்க. இவர் வந்து அதை நோட் பண்ணிட்டார். அப்புறம் தன்னுடைய வேலை, இவர் மட்டும்தான் இருக்கிறார் அந்த ஆஃபீஸில், மற்ற யாருமே இல்லை. அப்புறம் திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒரு நாலு அதே நாலு பேர் அதே ஆட்டோவில் வந்து அப்படியே சிபிஐ அலுவலகம், மதுரையில் இருக்கிற சிபிஐ அலுவலகத்தில் ஓட்டம் விட்டுருக்குறாங்க. இவர் ரொம்ப சந்தேகமாக போச்சு. இருந்தாலும் சிங்கிளாக இருக்கிறனால அவருக்குள்ள ஒரு மனசுக்குள்ளே பதட்டம் இருக்கு இல்லையா? பெரிய அதிகாரிகள்கிட்ட சொல்லிட்டார், இந்த மாதிரி நான் சிங்கிளாக இருக்கிறேன், மற்றபடி யாருமே இல்லை. நாலு பேர் கொண்ட கும்பல் ஒரு ஆட்டோவில் அடிக்கடி வந்து வந்து நம்ம ஆஃபீஸை, மதுரை சிபிஐ அலுவலகத்தை நோட்டமிட்டு போயிட்டுருக்குறாங்க, சந்தேகப்படும்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவரே இருந்திருக்கிறாரு. அப்புறம் கேட்கக்கூடிய சமயத்தில் ஏதாவது பாதுகாப்பு தேவையா அப்படிங்கிற சமயத்தில் தேவைப்பட்டால் அனுப்பப்படும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு தகவல் போயிருக்கும் போல இருக்கு. மற்றபடி இவரும் அந்த இருக்கக்கூடிய எஸ்ஐயும் சொல்லியிருக்கிறார், நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிட்டுக்கலாம் கான்செப்ட். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னால் மீண்டும் அதே மாதிரி நாலு பேர், அந்த நாலு பேர் ஆட்டோவில் வந்து அதே நாலு பேர் ஆட்டோவில் வந்து அந்த சிபிஐ அலுவலகத்தை, மதுரை சிபிஐ அலுவலகத்தை நோட்டமிட்டுருக்கிறாங்க. ஆமாம், ரொம்ப பதட்டமான ஒரு விஷயமாக தான் இதை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். என்ன காரணம்? கூடுதல் பாதுகாப்பு அப்படின்னா நாலு பேர் வரக்கூடிய சூழல் இருந்தாலுமே கூட சிபிஐ அலுவலகம், போலீஸ் அதிகாரிகளுக்கே மதுரையில் பாதுகாப்பு இல்லையா, இல்லை என்ன காரணம், இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அன்றைக்கி போயிட்டு இருக்குது. மடப்புரம் அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்டு விட்டார் நிகிதாவின் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்டால. ஆனால் நாலு பேர் ஆட்டோவில் வந்து வந்து சிபிஐ அலுவலகத்தை நோட்டமிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.